இன்றைக்கான வீடியோவில் என்ன எடுத்துகிட்டு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சவுதி நாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 22 வேகன்சிக்கு வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த 22 வேகன்சிக்குமே வருகிற 9ஆம் தேதி ஜனவரி 9ஆம் தேதி அன்னைக்கு திருச்சியில் வந்து இன்டர்வியூ நடக்குது. என்னென்ன வேகன்சி இருக்குங்கிறத சொல்லிடுறேன். இதை வந்து பார்த்தீங்கன்னா சேலரி வைஸ் வந்து 8 8 பொசிஷனாக வந்து பிரிச்சிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு வேகன்சி என்னங்கிறத பார்த்துடலாம். இன்ஸ்ட்ருமெண்ட் டெக்னீஷியன். இன்ஸ்ட்ருமெண்ட் டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் 1600 சவுதி ரியால் சேலரி ப்ளஸ் வந்து உங்களுக்கு 300 அலவன்ஸ் கிடைக்கும், ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஓவர் டைம் கிடைக்கும். Second vacancy telecom technician. Telecom டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் 1600 சவுதி ரியால் சேலரி ப்ளஸ் வந்து உங்களுக்கு 300 அலவன்ஸ் கிடைக்கும், ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஓவர் டைம் கிடைக்கும். மூணாவது வேகன்சி அப்ளியன்ஸ் டெக்னீஷியன். அப்ளியன்ஸ் டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் 1600 சவுதி ரியால் சேலரி ப்ளஸ் வந்து உங்களுக்கு 300 அலவன்ஸ் கிடைக்கும், ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஓவர் டைம் கிடைக்கும். நாலாவது வேகன்சி இண்டஸ்ட்ரியல் மெக்கானிக். இண்டஸ்ட்ரியல் மெக்கானிக்கை பொறுத்த வரைக்கும் 1500 சவுதி ரியால் சேலரி ப்ளஸ் வந்து உங்களுக்கு 300 அலவன்ஸ் ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஓவர் டைம் கிடைக்கும். அஞ்சாவது வேகன்சி கோட்டிங் அப்ளிகேட்டர். கோட்டிங் அப்ளிகேட்டரை பொறுத்த வரைக்கும் 1400 சவுதி ரியால் சேலரி ப்ளஸ் உங்களுக்கு 300 அலவன்ஸ் ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஓவர் டைம் கிடைக்கும். ஆறாவது வேகன்சி எலக்ட்ரீஷியன். எலக்ட்ரீஷியனை பொறுத்த வரைக்கும் 1300 சவுதி ரியால் சேலரி ப்ளஸ் வந்து உங்களுக்கு 300 அலவன்ஸ் ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஓவர் டைம் கிடைக்கும். ஏழாவது வேகன்சி டைல் செட்டர். டைல் செட்டரை பொறுத்த வரைக்கும் 1200 சவுதி ரியால் சேலரி ப்ளஸ் உங்களுக்கு 300 அலவன்ஸ் கிடைக்கும், ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஓவர் டைம் கிடைக்கும். எட்டாவது வேகன்சி ஃபினிஷிங் கார்பெண்டர். ஃபினிஷிங் கார்பெண்டரை பொறுத்த வரைக்கும் 1200 Saudi riyal salary plus 300 allowance கிடைக்கும், ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஓடி கிடைக்கும். இந்த நான் மேலே சொன்ன 8 வேகன்சிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஆயில் அண்டு கேஸ் ஃபீல்டில் வந்து 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நான் மேலே சொன்ன இந்த 8 வேகன்சிக்குமே வந்து நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். வேகன்சிக்கும் வந்து பார்த்திங்கன்னா வருகிற ஜனவரி 9ஆம் தேதி அன்னைக்கு நம்ம திருச்சியில் வந்து இன்டர்வியூ இருக்குது. அடுத்து ஒரு 8 வேகன்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது என்னென்ன வேகன்சி அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். First vacancy mechanical supervisor. Mechanical சூப்பர்வைசரை பொறுத்த வரைக்கும் 2800 சவுதி ரியால் சேலரி கிடைக்கும். Second vacancy HR HVAC technician. SR HVAC டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் 2800 சவுதி ரியால் சேலரி கிடைக்கும். மூணாவது vacancy building trade supervisor. Building trade சூப்பர்வைசரை பொறுத்த வரைக்கும் 2800 சவுதி ரியால் சேலரி கிடைக்கும். இதில் வந்து எலக்ட்ரிக்கல், சிவில் அண்ட் மெக்கானிக்கல் இந்த மூணு வந்து ஆட் ஆகும். நாலாவது vacancy building trade foreman. Building trade ஃபோர்மேனை பொறுத்த வரைக்கும் 2600 சவுதி ரியால் சேலரி வந்து கிடைக்கும். இதில் வந்து மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல் அண்டு சிவில் இந்த 3 கேட்டகரி ஃபோர்மேனும் வந்து ஆட் ஆகும். அஞ்சாவது vacancy work permit receiver. Work permit ரிசீவரை பொறுத்த வரைக்கும் 1900 சவுதி ரியால் சேலரி கிடைக்கும். ஆறாவது vacancy multi craft supervisor. Multi craft சூப்பர்வைசரை பொறுத்த வரைக்கும் 2800 சவுதி ரியால் சேலரி கிடைக்கும்.
அடுத்து multi craft foreman. Multi craft ஃபோர்மேனை பொறுத்த வரைக்கும் 2600 சவுதி ரியால் சேலரி கிடைக்கும். எட்டாவது வேகன்சி ஹெச்விஏசி டெக்னீஷியன். ஹெச்விஏசி டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் 2200 சவுதி ரியால் வந்து உங்களுக்கு சேலரி கிடைக்கும். சொன்ன 8 வேகன்சிக்கும் கேஸ் அண்ட் ஆயில் ஃபீல்டில் 5 to 8 வருஷம் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இருந்துச்சு அப்படின்னா இந்த கேட்டகரிக்கு வந்து நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். இந்த இன்டர்வியூ டேட் வந்து பார்த்தீங்கன்னா வருகிற ஜனவரி 9ஆம் தேதி அன்னைக்கு இன்டர்வியூ நடக்குது. வேகன்சி இருக்குது. அது என்னென்ன கேட்டகரி அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். First vacancy industrial electrician. Industrial எலக்ட்ரீஷியனை பொறுத்த வரைக்கும் வோல்டேஜ் வந்து ஹை வோல்டேஜாக இருக்கும். ஹை வோல்டேஜில் வந்து ஒர்க் பண்ணுறது மாதிரி எலக்ட்ரீஷியன் வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 1600 சவுதி ரியால் சேலரி ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஃபுட்டு கிடைக்கும், ப்ளஸ் வந்து உங்களுக்கு அடிஷ்னலாக ஓவர் டைம் கிடைக்கும். அதுபோக second vacancy AC mechanic action. AC mechanic and டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் 1500 Saudi riyal salary plus food plus வந்து உங்களுக்கு ஓவர் டைம் கிடைக்கும். மூணாவது vacancy heavy equipment operator. Heavy equipment operator வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ஹெவி எக்யூப்மெண்ட் ஆப்ரேட்டர்னா சேஜிபி ஆப்ரேட்டர் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா boom truck operator, so man lift operator, இந்த மாதிரி ஆப்ரேட்டர் வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 1600 Saudi riyal salary plus food plus வந்து உங்களுக்கு ஓவர் டைம் கிடைக்கும். நாலாவது வேகன்சி ரூப்பர். ரூப்பருக்கு வந்து 1600 Saudi riyal salary plus food plus வந்து உங்களுக்கு ஓவர் டைம் கிடைக்கும். அஞ்சாவது வேகன்சி எலக்ட்ரிக்கல் மெக்கானிக். எலக்ட்ரிக்கல் மெக்கானிக்கை பொறுத்த வரைக்கும் 1500 Saudi riyal salary plus food plus வந்து உங்களுக்கு ஓவர் டைம் கிடைக்கும். அஞ்சாவது வேகன்சி டக்ட் ஃபேப்ரிகேட்டர். டக்ட் ஃபேப்ரிகேட்டரை பொறுத்த வரைக்கும் 1400 சவுதி ரியால் சேலரி அண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டு ஓவர் டைம் கிடைக்கும். இந்த 6 வேகன்சிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கணும். அதுபோக வந்து உங்களுக்கு கேஸ் அண்ட் ஆயில் ஃபீல்டில் இருந்தாலும் சரி, இல்லை இந்தியன் எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் வந்து இப்போ சொன்ன 6 வேகன்சிக்குமே வந்து நீங்கள் தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். 22 ஜாப் வேகன்சிக்குமே ஜனவரி 9ஆம் தேதி அன்னைக்கு இன்டர்வியூ நடக்குது. இந்த இன்டர்வியூவில் நீங்கள் கலந்துக்கணும்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி பேசிட்டு எங்கே இன்டர்வியூ நடக்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட் கேட்குறாங்களோ அதை சப்மிட் பண்ணிவிட்டு இன்டர்வியூவில் வந்து அட்டன் பண்ணுங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிருங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. வேலை தேடக்கூடிய உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பயனுள்ள தகவலுக்கு நம்ம கூட தொடர்ந்து வந்து பயணிச்சுக்கிட்டே வாங்க. உங்களுக்கு என்ன மாதிரி வேலை வேணுங்கிறதையும் வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு முடிஞ்சது வரை அதற்கான வேலையை அப்டேட் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். நன்றி.